ஏண்டா சேகர் மளிகை சாமான் வாங்குறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா கூடாண்டா காசுலாம் இல்லை போமா ஏண்டா உங்க அப்பா நீ இப்படியே சொன்னா நான் எப்படா குடும்பத்தை நடத்துறது ஏ நான் மட்டும் தான் பொறுப்பா இருக்கணுமா அந்த ஆள் குஷ்டு கூட சுத்தினுப்பான் நான் பொறுப்பா இருக்கணுமா பாதம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொச மொசனு ஏன் நீ வடிவேன் ஏது என்ன சாப்பாடுக்கு படி என்ன ஆக்கி வச்சுக்கிட்டேடி வயிறு ஒரே கப கப இருந்தடி சாப்பாடு எதுவும் பண்ணலையா ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வந்தா வாய்க்கு ருசியா சோறாக்கி போறதான் பண்ணாடி அப்புறம் எனக்கு அடியும் பண்ணாடி நான் வச்சிக்கிறேன்டி பாட்டி நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்குறா